சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருப்பவரை பற்றிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று இந்த அப்பா வந்திருக்கின்றேன். ஒருவேளை இன்று நீ அதனை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நிச்சயமாக ஒரு நாள் மிகுந்த வருத்தப்படுவாய். உன் அப்பா அன்றே நமக்கு எடுத்து சொன்னாரே, நாம் தான் அன்றே நமக்கு இந்த விஷயத்தை சொன்னாலே நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோமே, இப்பொழுது நாம் தானே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நீ வருத்தப்படுவாய். அப்பேற்பட்ட ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் இன்று உன் அப்பா உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொல்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த நேரம், நான் இன்று உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். உன் அப்பா எப்பொழுதும் சற்றென்று ஒரு நொடியில் ஒருவரை பற்றி உனக்கு எதையும் சொல்லிவிட மாட்டார். அதிலும் குறிப்பாக உன் வாழ்க்கை துணையை பற்றி நான் எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று வெளிப்படுத்தி விட மாட்டேன். ஆனால் இன்று நான் உனக்கு அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு, நான் இருந்து உன் வாழ்க்கை நடத்த நினைப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பேரதிசயங்கள் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒன்று, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உருவாக்கி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான பல நன்மைகளை இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த திருப்பங்களையும் உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவள் அல்லவா? நான் உன் முன்னால் நின்று உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதி செய்து கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்கும் சற்றென்று மனமுடைந்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டதை உணர்ந்து நீ இந்த சாய்பாபாவின் அன்பை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை துணையை பற்றி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டுவிட்டால் போதும். இதுமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கானதாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டிய இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டி எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கெடுதல் நடந்துவிடக்கூடாது என்பதில் உன் அப்பா நான் எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் சில காலமாக ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை கண்டு எனக்கே வியப்பாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? இந்த குழந்தைதான் கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறது என்று ஒரு நாள் இந்த அப்பா நான் நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது யார் கண் பட்டது, என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று விலகிச் செல் என்பது போன்ற விஷயங்களும் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் செய்வினை கோளாறுகள் காரணமாக இருக்குமா? எதனால் நாம் துணை இப்படி நடந்து கொள்கிறது என்று உனக்கே உன் மனதில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெளியில் சென்றால் நல்லபடியாக பேசுகிறார்கள், அன்பாக இருக்கிறார்கள். வீட்டிற்குள் நுழைந்துவிட்டால் எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லத்திற்குள் இருந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் இதை பார்த்து சந்தோஷப்படும்படி எல்லாம் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட பல விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் தூக்கி சுமந்து நீ மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை உன்னிடத்தில் சொல்லிக் கொடுக்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களும் நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த சூழ்நிலையை எண்ணி வருத்தப்படுவார்கள். உன்னுடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியாதவர்கள், உன்னுடைய அன்பிற்கு மதிப்பு கொடுக்க தெரியாதவர்கள் என்று இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இனியும் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இனியும் இது போன்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தக்கூடாது. அதனால் உன் துணையை பற்றிய அந்த உண்மையை நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவான வார்த்தையைத்தான் இந்த அப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் இதுவெல்லாம் அவர்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மை தேடி வருகின்ற பல உண்மைகளை நாம் சரியாக தெரிந்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நம்மால் நிச்சயமாக உணர முடியும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நம்மால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் அப்பா நான் என்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் வாழ்க்கை துணையின் மீது உனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தீர்த்து கொடுக்கும்.
வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதும் இத்தோடு முடிந்துவிட வேண்டும் என்பதும் நம் கைகளில் தானே இருக்கின்றது. நம்மை சுற்றி எந்த ஒரு விஷயங்களும் மிகுதியான கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது, மிகுதியான சந்தேகங்களை உருவாக்கும் பொழுது சட்டென்று நாம் இதற்கான தீர்வினை தேடிவிட வேண்டும். இல்லையென்றால் இது இப்படியே முடிந்துவிட வாய்ப்புகள் அதிகம். இந்த வாழ்க்கை என்பது நாம் ஆசைப்பட்டது போல் அத்தனை விஷயங்களையும் நமக்கு கொடுக்கவில்லை என்றாலும் கூட இந்த வாழ்க்கை ஓரளவிற்கு மன நிம்மதியை நமக்கு கொடுத்தது உண்மைதான். இப்பொழுது இல்லை என்பதற்காக நமக்கு கிடைத்ததையெல்லாம் நாம் மறக்க முடியுமா? இல்லை என்று தான் மறைக்க முடியுமா? வெளிப்படையாகத்தானே நீ சந்தோஷமாக எல்லோர் முன்னிலையிலும் சுற்றி திரிந்து அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை நடக்கவில்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா என்று என் குழந்தை இந்த நேரத்தில் உன் அப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். இப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடைய துணையானது தன்னுடைய மனநிலையில் இத்தனை மாற்றங்களை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? சில நேரங்களில் சிலரால் முடியாத விஷயங்கள் பல இருக்கும். அதாவது ஆண் குழந்தையாக இருக்கும் வருஷத்தில் வெளியில் வேலைக்கு சென்று அங்கே பல பிரச்சனைகளோடு வீடு திரும்புவது பெண்களுக்கு அதற்கு சலித்தவர்கள் அல்ல. வெளியில் வேலைக்கு சென்று அங்கே கஷ்டப்படுவதும் வீட்டிற்குள் வந்து இங்கும் வேலைகள் செய்வதுமாக மனதிற்குள் பலவிதமான அழுத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இன்னொருவர் அதற்கான சரியான உதவியை செய்து கொடுக்காமல் இருக்கும்பொழுது இன்னொருவர் அதற்கு நமக்கு எந்த வகையிலும் நம்மை நன்மைகளை கொடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் அதே நேரத்தில் இவர்களுக்கு மன அழுத்தங்கள் இன்னமும் அதிகமாகி விடுகின்றது. அந்த நேரத்தில் இவர்களுக்கு மன அழுத்தங்கள் மேலும் மேலும் அதிகமாகி இவர்களை மிகுந்த மன கஷ்டத்திற்கு ஆளாக்கி விடுகின்றது. நம்மை சுற்றி என்ன நடந்தது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது, இனி எதை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்று எண்ணி எண்ணி என் குழந்தை நீ பதற்றமாக இருக்கின்ற இந்த நிலையில் நான் உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க நினைக்கின்றேன். மன அழுத்தங்கள் தான் இங்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாகி விடுகின்றது. மனதிற்குள்ளே அத்தனை விஷயங்களையும் தேக்கி வைத்து கொண்டிருக்க முடியாதல்லவா? என்றாவது ஒரு நாள் அது வெளியே வந்து தீரும். எத்தனை நாள் தான் நாமும் நடித்து கொண்டே இருக்க முடியும் என்பதுதான் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணம். அதனால் இன்றே உனக்கு உன் அப்பா நான் சொல்லிவிடுகின்றேன், உன்னுடைய துணை என் மனதில் இருக்கின்ற அத்தனை உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து அவர்கள் எந்த விஷயத்தை உறுதியாக நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்திற்கு அவர்களோடு இருந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நல்ல சிந்தனைகளையும் கொடுத்து நான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். செய்வது சரியா தவறா உடனிருந்து அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல புரிய வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதிர்த்து நின்று அவர்களின் மனதினை நீ காயப்படுத்தக்கூடாது.
அப்படி ஒவ்வொரு முறையும் அவர்களை காயப்படுத்த துணிந்தாயானால் மனதிற்குள் ஒரு மூலையில் அதன் பிறகு எத்தனையோ சந்தோஷம் கிடைத்தாலும் அன்று அவர்களுக்கு கிடைத்த அந்த வேதனை அவர்களின் மனதில் தேங்கி இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் என்ன நடந்தது, இந்த நேரம் எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த அப்பா உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கின்றான் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கான உண்மைகளை உன்னால் தெளிவாக தெரிந்துவிட முடியும். நான் நினைத்தது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் இந்த ஒரு உணர்வு பூர்வமான விஷயத்தினால்தான் இத்தனை பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்திருக்கின்றது. உணர்வு பூர்வமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வரும்பொழுது மேலும் மேலும் பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாயானால், மேலும் மேலும் பல நன்மைகளை என்னவென்று நீ உணராமல் சென்று விட்டாயானால், இனியாவது உனக்கு நடக்கப் போவது என்ன, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போவது என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கின்றேன் என்பதை உன் அப்பா முன்னின்று உனக்கு எந்த விஷயத்தை தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதை நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.